புத்தம் புது பொலிவுடன் maalainews.
பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களின் எண்பத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் அரிமா ஆறுமுகம் அவர்கள் மற்றும் மீஷேக் தென்சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் அறிவுறுத்தலின் பெயரிலும் மயிலை கிழக்கு பகுதி செயலாளர் முரளி தேவராஜ் அவர்கள் மற்றும் மயிலை கிழக்கு பகுதி தலைவர் பூ ஆறுமுகம் அவருடன் இணைந்து விழா ஏற்பாடு செய்திருந்தனர். விழாவில் ஐநூற்று எண்பத்தி ஏழு மரக்கன்றுகள், ஐநூற்று எண்பத்தி ஏழு வேஷ்டி சேலைகள், ஆயிரம் நபர்களுக்கு கறி விருந்து நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக சமூக நீதி பேரவை மாநில தலைவர் வி எஸ் கோபு, ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட தலைவர் வன்னியர் சங்கம் ஏ கே பிரபுநாயகர், மாநில மாணவரணி செயலாளர் ரா ஸ்ரீராமையர் அவர்களும் கலந்து கொண்டு விழாவில் சிறப்புரையாளர்களாக சிறப்பித்தனர்.